எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். உயிருள்ள எங்கள் தகப்பனே இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம். மிகுந்த தாழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்பின் தகப்பனே, கனானேய பெண் இஸ்ரேல் மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு இனத்தை சார்ந்தவர். ஆண்டவர் இயேசுவினுடைய கருணையை நம்பிக்கையோடு பற்றி கொண்டு கேட்கிற ஒரு நிகழ்வை இன்றைக்கு நாங்கள் வாசிக்கிறோம். அவள் ஒரு நாயை போன்று கருதப்பட்டாலும் கூட பரவாயில்லை, அந்த நாய் கூட மேசையிலிருந்து கீழே விழுகின்ற துண்டுகளை உண்கின்றனவே, அதுபோல எனக்கு உம்முடைய கருணை காட்டும் இறைவா என்று அவள் கெஞ்சி மன்றாடுகிறதிலே இருக்கிற விசுவாசம் எங்கள் ஒவ்வொருவரிலும் ஆண்டவரே வளர வேண்டும் என கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 15ஆம் அதிகாரம் 25இலிருந்து 28வது இறை வாக்கு முடிய. கனானேய பெண் இயேசுவின் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவியருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் அன்பு நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இஸ்ரேல் மக்கள் சமாரியரை நாய்களுக்கு சமமாக கருதினார்கள். அந்த அளவிற்கு ஒதுக்கினார்கள். இது அந்த கனானேய பெண்ணுக்கு, சமாரியரை போன்ற நிலையில் இருந்த கனானேய பெண்ணுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் தன்னுடைய மகளை விடுவிக்க இயேசுவால் மட்டும் முடியும் என்று கருதியதால் இயேசுவை தேடி வருகிறார்.
நாம் இயேசுவை தேடுவது எந்த நிலையில் உள்ளது? நம்முடைய கௌரவத்தை பார்க்கிறோம். பல சமயங்களிலே பங்குகளிலே நாம் காண முடியும், கௌரவத்திற்காக பல நல்ல காரியங்களை நாம் ஒதுக்கி வைத்து விடுகிறோம். வரட்டு கௌரவத்திற்காக. மறைநூல் நமக்கு சொல்லுகிறது. மார்க் நற்செய்தி 9:24 வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவிடம் ஒரு சாத்தானுடைய கேடுகளால் நிறைந்த ஒரு மகனை கொண்டு வந்த அந்த தகப்பனார் சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய விசுவாச குறையை நீக்கும். இந்த பெண்ணினுடைய விசுவாசத்தை பாருங்கள். ஒரு நாயை போன்று தரம் கெட்ட நிலையிலே இருக்கிறதை வெளிப்படுத்திய பின்னும் கூட, ஆண்டவரே எனக்கு நீரே சரணாகதி என்று அந்த பெண் கெஞ்சுகிறதை பாருங்கள். அத்துணை விசுவாசம். இயேசுவே அந்த விசுவாசத்தை பாராட்டுகிறார். நம்முடைய வாழ்வு எப்படி உள்ளது? நம்முடைய விசுவாசம் எப்படி உள்ளது? நெருக்கடிகளில் நெருஞ்சி முட்கள் மத்தியிலே எழுந்து நசுங்கி போகின்ற விதையை போல அமிழ்ந்து போய்விடுகிறதா? எழுந்து நிற்கிறதா? God bless you. Praise the Lord.